இன்றெல்லாம் ஏராளமான படைப்புகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இவையெல்லாம் எதை நோக்காக கொண்டு வெளிவருகின்றன என்பது நம்முடைய கேள்வியாக இருக்கலாம். அந்த படைப்புகளை தருகின்றவர்களின் நோக்கம் வெறும் பேரும் புகழுமாக கூட இருக்கலாம். ஆனால் இத்தகைய நோக்கங்களை கொண்டு வெளிவருபவற்றுக்கு ஆயுள் குறைவு என்றுதான் சொல்ல வேண்டும். நிச்சயமாக அவை வரவேற்பை பெறுவதில்லை என்றே சொல்ல வேண்டும். ஆனால் சிறந்த ஒரு நோக்கத்தை கருத்தில் கொண்டு நல்ல பல படைப்புகளை உருவாக்குபவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அத்தகையோரை இனங்கண்டு உங்களுக்கு அறிமுகப்படுத்தும் அடையாளம் இப்போது.
கலைமகன் பைரூஸ் என்ற பெயரில் எழுதி வரும் இஸ்மாயில் எம் ஃபைரூஸ் இலங்கையின் தென் மாகாணத்தில் மாத்தறை மாவட்டத்தில் மதுராப்புர என்ற இடத்தை பிறப்பிடமாக கொண்டவர். அஸ்-சஃபா வித்யாலயம், அரஃபா தேசிய பாடசாலை ஆகியவற்றின் பழைய மாணவர். 1986ஆம் ஆண்டிலிருந்து எழுத ஆரம்பித்த இவர் கலைமகன் பைரூஸ், இப்னு இஸ்மாயில், மன்னூர் மாணிக்கம், கவிராஜன், பகுமியா மணாளன், அபுஹாலித், தமிழ் பித்தன் என்ற பல புனைப்பெயர்களில் மரபு கவிதை, புது கவிதை, சிறுகதை, கட்டுரை, விமர்சனம், மாணவர்களுக்கான ஆக்கங்கள் என பல தளங்களில் இற்றை வரையும் எழுதி வருகிறார். இவரது படைப்புகள் இலங்கையின் தேசிய பத்திரிகைகளிலும் இலக்கிய ஏடுகளிலும் களம் கண்டுள்ளன. தற்போது வெலிகம தலாஹியா சர்வதேச பாடசாலையில் தமிழ் மொழி ஆசிரியராக கடமையாற்றும் இவர் தேசிய மொழிக்கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்தில் பயிற்சி நெறியை முடித்து சிங்கள மொழி மூல மாணவருக்கான தமிழ் மொழி பயிற்சி நெறியையும் நடாத்தி வருகிறார். இணையவழி மொழிபெயர்ப்பு மற்றும் ஒலிபெயர்ப்பு வேலைகளையும் செய்கிறார். அத்தோடு தனது வரைப்பூக்களிலும் சர்வதேச இலக்கிய சஞ்சிகைகளிலும் படைப்புகளை படைத்து வருகிறார். பாடசாலை மாணவர்களுக்காக தமிழ் இலக்கிய சந்தர்ப்பம் கூறல், தமிழ் இலக்கண வினாவிடை போன்ற நூல்களை எழுதி வெளியிட்டிருக்கும் இவர் தனிமலர் மாணவர் சஞ்சிகை, புத்தொலி மாசிகை போன்ற சஞ்சிகைகளையும் வெளியிட்டுள்ளார். இவரது கவிதைகள் அடங்கிய நூல் மிக விரைவில் வெளிவர இருக்கிறது.
இன்றைய அடையாளம் பகுதியில் உங்களுக்காக நாம் அழைத்து வந்திருக்கும் அதிதி கலைமகன் பைரூஸ் அவர்கள். வணக்கம் ஃபைரூஸ் அவர்களே.
தமிழ் அன்புடன் வணக்கங்கள்.
ஆம், ஏராளமான படைப்புகள் இன்றைய காலகட்டத்தில் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன என்று நாங்கள் அறிமுகத்தின் போதே கூறினோம். அத்தகு படைப்புகளில் உங்களுடையவை வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்று கருதித்தானா நீங்கள் இந்த புது கவிதைகளை எல்லாம் ஓரம் கட்டிவிட்டு மரபு கவிதைகளை மட்டும் அரியாசனத்தில் ஏற்றி வைத்திருக்கிறீர்கள்?
ஓரம் கட்டிவிட்டது என்றது தவறு. அதாவது நான் காப்போதா சாதாரண உயர்தர மாணவர்களுக்கு தமிழ் கற்பிக்கும் போது இயல்பாகவே தமிழில் மரபு கவிதைகள் தான் அங்கு அரசோற்றுகிறது. உதாரணமாக சாதாரண பரீட்சை மாணவர்களுக்கு சொன்னால் ஆரம்ப காலத்தில் கம்பனுடைய கவிதையில் ஓசை பெற்றுயர் பாற்கடலுற்றொரு பூசை முற்ற விளக்கு புகுக்கென ஆசை பற்றி அறையலுற்றேன் மட்டி காசில் கொட்டத்தாமல் கதையிறோர் என்ற கவிநயம் என் உள்ளத்தை கவர்ந்தீர்த்திருக்கிறது. நான் படிக்கும் போதே கம்பராமாயணத்தில் வருகின்ற ஒரு கவிதை தான் மரபு கவிதை. எனவே அந்த கவிதை உள்ளத்தை ஈர்த்தது. எங்கு போகும்போதும் கூட என் உள்ளத்திலே சதாவும் ஓசை மிக்க சொல்வளங்கள் தான் வந்து செல்கின்றன. பிற்காலத்தில் அதாவது மாணாக்கருக்கு தமிழ் கற்பிக்கும் போது அவர்களுக்கு அதாவது மரபு கவிதைகளை கற்பிக்கும் போது பொதுவாக கொண்டு கூட்டல், அதே மாதிரி சந்தம் கொண்டு கூட்டல் கட்டாயம் அவசியமாக இருக்கிறது. எனவே அதே மாதிரி பதப்பிரிப்பு. எனவே அவர்களுக்கு அப்படி கற்பித்து கொடுத்து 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 இயல்பாகவே எந்த ஒரு சொல்லையும் நான் பேசும்போது உச்சரிக்கும் போது இயல்பாகவே அந்த அதாவது சொற்களை பதப்பிரிக்கக்கூடிய முறையில வருகிறது. ஆட்கள் என்னை பார்த்து சொல்கிறார்கள், அதாவது நீங்கள் மரபு கவிதை எழுதுகிறீர்கள் என்று. அதாவது நான் அதாவது அசை, அதாவது எழுத்தசை தீர் அடிதொடை நான்கும் தலையெல்லாம் கட்டிருக்கிறேன். புலவர் குழந்தையினுடைய யாப்பியல் சம்பந்தப்பட்ட புத்தகத்தை படித்திருக்கிறேன். உயர்தர மாணாக்கருக்கு யாப்பியல் என்ற ஒரு அதிகாரம் இருக்கிறது பாடத்திட்டத்தில். எனவே நான் அவர்களுக்கு அப்படி கற்பித்து கற்பித்து இயல்பாகவே மரபின்பால் போயிருக்கிறேன் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
அதாவது புது கவிதைகளை ஓரங்கட்டவில்லை. உதாரணமாக என்னுடைய ஆப்த நண்பர் rishan sheriff எனக்கு நன்கு பயிற்சி பெற்றவர். அதாவது நான் கத்தாரில் கணனி வடிவமைப்பாளராக அதாவது பணிபுரியும் காலத்தில் ரிஷான் ஷெரீஃபினுடைய ஆக்கங்களை நான் வாசித்தேன். அவருடைய ஆக்கங்கள் உள்ளத்தை ஈர்த்தன. அவரை காண வேண்டும், அவரோடு கதைக்க வேண்டும், இலங்கையில் இப்படிப்பட்ட ஒருவர் இருக்கின்றாரே என்ற ஒரு எண்ணம் என்னிடம் தோன்றியது. புது கவிதைகள் நல்லா இருக்கிறது. புது கவிதைகளை என்ன ஒரு காலம் ஓரங்கட்டுவதில்லை என்றாலும் மரபின்பால் ஒரு அனாதையான ஈர்ப்பு.
இலக்கண தெளிவோடு இருக்கிறீர்கள் என்று நீங்கள் பேசும்போது புரியக்கூடியதாக இருக்கிறது. இப்போது எங்களுடைய கைகளில் இருப்பது நிழலும் நிதர்சனமும் என்ற உங்களுடைய கவிதை தொகுப்பு. இந்த தொகுப்பின் பிரசவம் பற்றி, பிறப்பு பற்றி சொல்லுங்க.
அதாவது இது நான் ஏறத்தாழ ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது காப்போதா சாதாரண வரை பயிற்சி எழுதும் காலத்திலேயே நான் எழுதிய கவிதைகளின் தொகுப்பாகத்தான் இருக்கிறது. அது தவிரவும் இன்னும் சில அதாவது மரபு கவிதைகளை இணைத்து இந்த நூலை ஆக்கியிருக்கின்றேன். அதாவது இது ஒரு பிரசவ வேதனையாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் நீண்ட காலமாக எனக்கு ஒரு அவா இருந்தது. அதாவது எவ்வளவுதான் எங்களுடைய ஆக்கங்கள் ஒளி வடிவில் அமைந்தாலும் அதே மாதிரி அதாவது பத்திரிகைகளில் ஊடகங்களில் பிரசுரமானாலும் ஒரு நூலாக்கமாக வரும்போதுதான் அது சமுதாயத்தில் பிற்காலத்தில் என்னை பற்றி பேசுவார்கள்.
ஆமாம்.
அதை காலத்தின் கண்ணாடியாக மிளிரும். அதற்கான ஒரு உந்து சக்தியாகத்தான், அதற்கான ஒரு எடுகாட்டாகத்தான் நான் புத்தகத்தை வழிகொண்டு வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்.
நீங்கள் கல்வி பொதுத்தராதர சாதாரண தரம் பயிலும் போது எழுதிய கவிதைகளோடு பின்னர் சேர்த்து கொண்ட கவிதைகளும் என்று கூறினீர்கள்.
ஆமாம்,
இப்போது இருக்கின்ற உங்கள் தமிழ் அறிவுக்கும் அப்போது கல்வி பொதுத்தராதரம் படிக்கின்ற போது இருந்த உங்களுடைய கல்வி அந்த தமிழ் அறிவுக்கும் நிறைய ஏற்றத்தாழ்வு இருக்கும் இல்லையா?
ஏற்றத்தாழ்வு இருக்கும் என்று நான் கருதவில்லை. ஏனென்றால் நான் காப்போதா சாதாரண பயிற்சியை படிக்கும் போதே தரம் 10 மாணவர்களுக்கு நான் பிரத்யேகமாக தமிழ் கற்பித்தேன்.
ஆஹா,
அதாவது எனக்கு தமிழ் மீது அப்படி ஒரு அலாதி பிரியம்.
பிரியம்.
அது என்னையே அறியாமல் மெய்சில் இருக்கிறது, என்னை அறியாமலே தமிழ் மீது ஒரு பற்று. சிலர் என்னிடம், அதாவது கனடா பாரிஸ் போனவர்கள் இணையதளங்கள் மூலமாக தொடர்பு கொள்ளும் போது என்னிடம் கேட்டார்கள், நீங்கள் இந்தியரா என்று சொல்லி. அதாவது உங்களுடைய பேச்சை பார்க்கும்போது எனக்கு இந்தியர் என்று சந்தேகம் ஏற்படுகிறது, உங்களுடைய பூர்வீகம் இந்தியாவா என்று சொல்லி கேட்டாங்க. அதாவது என்னுடைய பூர்வீகம் இந்தியாவல்ல, என்னுடைய வாழ்க்கையினுடைய வீட்டில கூட நான் இப்படித்தான் கதைப்பேன். அதாவது கூட என்னுடைய தமிழ் ஒரு பைத்தியம் என்று கூட சொல்லலாம். அதாவது வீட்டில் எங்களோட அப்பாக்கள் எல்லாரும் அந்த காலத்தில் என்ன ஏசினார்கள், நீ தமிழண்டா அப்படின்னு சொல்லி சில பேர் ஏசி இருக்கிறார்கள். நான் அது எனக்கு திருப்தி, எனக்கு ஒரு ஆசை ஆர்வம் இருக்கிறது. யாரு தமிழன் சொன்னால் எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி. அதாவது தமிழ் என்னோடு வாழ வேண்டும், எனக்கு அது ஒரு சாப்பிடவும் எனக்கு தேவையில்லை, தமிழ் இருந்தால் எனக்கு அதுதான்.
தமிழை நீங்கள் நிறைய நேசிக்கிறீர்கள். ஆனால் உங்களிடமிருந்து சொத்த கவிதைகள் அடங்கிய ஒரு நூலைத்தான் நாங்கள் பெற்றிருக்கிறோம். தமிழின் மீது இத்தனை ஆர்வம் இருக்கின்ற நீங்கள் இன்னும் பல நூல்களை வெளியிட்டிருக்கலாம்.
நூல்களை வெளியிட்டிருக்கலாம், அதற்கு தங்களுக்கு கூற வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது பொருள் கட்டாயம்.
ஆமா. ம்
அதாவது புலமை இருக்கும் இடத்தில் பணம் இருக்காது, புலமை இருக்கும் இடத்தில் பணம் காசு இருக்காது.
ம்
புலமை இருக்கிறது வெளிக்கொண்ட வேண்டும் அவா இருக்கிறது, காசு விளையாது.
ம் ஆமாம், பொருளாதாரம் என்று ஒன்று இருக்கிறது.
பொருளாதாரம் ஒரு நெருக்கடியாக இருக்கிறது,
அது நெருக்கடியாக இருக்கின்ற நிலையிலும் நீங்கள் ஒரு நல்லதொரு கவிதை தொகுப்பை எங்களுக்கு தந்திருக்கிறீர்கள். ஆனாலும் இன்னும் இன்னும் நிறைய தொகுப்புகள் நீங்கள் வெளிக்கொணர வேண்டும் என்பது எங்களுடைய அவாவாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த நிலை, அதாவது இப்போதெல்லாம் வெளியீட்டகங்கள் கூட உதவி செய்யும் நிலையில் இருக்கின்றன.
வெளிக்கொள்ள வேண்டும்.
எனவே நீங்கள் அவற்றில் கூட முயற்சிக்கலாம் இல்லையா?
வெளியீட்டகங்கள் பக்கச்சார்பு இருந்தால் வெளியீட்டங்கள் உதவும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஒரு சில வெளியீட்டங்கள் என்னுடன் அவர்களாக என்னோட பேசினார்கள் வெளியிட வேண்டும் என்று.
தொடர்பு கொண்டால்
ஆனால் பிற்காலத்தில் அவர்கள் ஏனோ நழுவி விட்டார்கள், கை நழுவி விட்டார்கள். புரிந்து கொள்ள முடியாத ஒரு இதாக இருக்கிறது.
நிறைய ஆதங்கத்தோடு நீங்கள் பேசுகிறீர்கள் என்பது மட்டும் புரிகிறது. இத்தனை இந்த தொகுப்பிலே இருக்கின்ற கவிதைகளை விட ஏராளமான கவிதைகள் நிச்சயமாக எழுத்துருவில் உங்களிடம் இருக்கும். அவற்றிலே எந்த முறையில் நீங்கள் இவற்றை தொகுத்தீர்கள்?
அதாவது நான் தமிழ் மீது கொண்ட அதாவது ஆர்வத்தின் காரணமாக தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் செந்தமிழை வாழ்த்த வேண்டும் என்ற காரணத்தினால் செந்தமிழ் மொழி என்று சொல்ல அந்த தமிழ் என்ற அடிப்படையில் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு பிறகு மதம் சார்ந்தது, அதாவது பிற இணையதளங்களில் வெளிவந்த என்னுடைய கவிதைகள் என்ற முறையில் நான் தொகுத்திருக்கிறேன்.
ஆனாலும் இதிலே அதிகமாக மார்க்கம் சம்பந்தமான
மார்க்கம் அவ்வளவாக இல்லை.
நாளைய விடியலுக்காக இடித்துரைப்போம், எல்லைக்கோடுகள் என்று வருவாள் அவள், விழித்தெழு பெண்ணே, நபி வழி நிற்போம், கருத்து சுதந்திரம், சுந்தரி சோகம் விடு, பார்வை மாற்றிப்பார், ஹஜ்ஜே வருக, அண்ணல் உங்களை பாடுகிறோம், இப்படி பல தலைப்புகளில் கவிதைகள் வந்திருக்கிறது. நீங்கள் அந்த தமிழை போற்றும் வகையில் இருக்கின்ற கவிதைகளை தேர்ந்தெடுத்து தொகுத்திருக்கிறீர்கள்.
ஆம்.
அது